வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இன்னைக்கு பார்க்க போகிற மகாபாரத கிளைக்கதைகளில் ஒரு அருமையான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு இப்போ வருங்காலத்தில் ஏதாவது ஒன்று நடக்கணும்னா ஒரு சில அறிகுறிகளால் நமக்கு அது இயற்கை தெரியப்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை தான் எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த பாண்டவர்களாகிய அந்த ஐவருக்கும் தெரிவிக்கும் வகையில் ஒரு நிகழ்ச்சி நடைபெறுது. இதில் பீமன் தன்னுடைய அந்த ராஜாங்கத்தில் யார் எந்த குறைகளை கொண்டு வந்து சொன்னாலும் பீமன்கிட்ட தான் சொல்லுவாங்க. அவர் அதை தீர்த்து வைப்பார். அவருக்கே தீர்க்க முடியாத பட்சத்தில் கொண்டு போய் அவரோட அண்ணங்கிட்ட விட்டுருவார். அவர் அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அது மாதிரி தான் ஒருத்தர் ஒரு விசித்திரமான ஒரு செய்தியை கொண்டு வந்தார். பீமனுக்கு ஒன்றும் புரியல, தலையை பிச்சுக்கலாம் போல இருந்துச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தர்மர்கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. அது என்ன செய்தின்னா, ஒரு நாள் பீமனை பார்ப்பதற்காக ஒருத்தர் வரார். அவர் ஒரு விசித்திரமான ஒரு சம்பவத்தை பற்றி சொல்கிறாரு. அதாவது அவன் வீட்டு வேலி மற்ற ஒரு பகுதியில் மெதுவாக நகர்ந்திருப்பதாகவும் அதுக்கு காரணம் என்னன்னே தெரியல அப்படின்னும் கூறினான். சாதாரணமாக அரக்கர்களின் தொல்லைகளால் அவதிப்பட்ட மக்களை காப்பாற்றுவது பீமனுக்கு அவனது வலிமையினால் சாதாரணமாக இருந்தது. ஆனால் இந்த புதிய சிக்கலான செய்தி பீமனுக்கு புரியவில்லை. அவனை, அதாவது அந்த விசித்திரமான செய்தியை கொண்டு வந்தவனை யுதிஷ்டிரரிடம் செல் என்று கூறினார். அதே தினத்தில் இன்னொரு மனிதன் தன்னுடைய பிரச்சனையை சொன்னார். ஒரு பானை நிறைய தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. அதனை 4 சிறிய பானைகளில் நிரப்பினால் நிரம்புகிறது. மீண்டும் அந்த 4 சிறிய பானை தண்ணீரை அதே பெரிய பானைக்குள் நிரப்பிய போது பாதி அளவுதான் தண்ணீர் இருக்கிறது. பெரிய பானை நிரம்பவில்லை. இதற்கும் பதில் தெரியாமல் புரியாமல் விழித்த பீமன் அம்மனிதனையும் யுதிஷ்டிரரிடம் சென்று கேட்குமாறு அனுப்பினார். மூன்றாவதாக ஒரு மனிதன் இன்னொரு விசித்திரமான சம்பவத்துடன் வந்தான். அவன் பீமனிடம், ஒரு யானையின் பெரிய உடம்பு ஊசியின் சிறிய துளை வழியாக செல்கிறது. ஆனால் ஆச்சரியப்படும் வகையில் யானையின் வால் அந்த ஊசியின் துளையில் சிக்கிக்கொண்டு வெளியில் செல்லாமல் அப்படியே நின்றுவிட்டது என்று அந்த மனிதன் புகார் கூறினான். பீமனுக்கு ஒன்றுமே புரியவில்லை, தலை சுற்றியது. அந்த மனிதனையும் யுதிஷ்டிரனிடம் அனுப்பி வைத்தார். நான்காவதா ஒரு மனிதன் அங்கு வந்து தெருவில் ஒரு பெரிய பாறையை பார்த்ததாகவும் அந்த பாறையை வலிமையுள்ள பல மனிதர்கள் நகர்த்த முடியவில்லை, நகர்த்தினார்கள், அது சிறிதும் அசைத்து கொடுக்கவில்லை. ஆனால் ஒரே ஒரு சாது வந்தார், ஒரே ஒரு நெம்புகோல் வைத்து அசைத்து பார்த்தார், அந்த பாறை அப்படியே சுலபமாக நகர்ந்து விட்டது. இது எப்படி என்று காரணத்தை கேட்டான். இந்த மனிதனையும் காரண காரியம் இல்லாமல் நேராக தருமரிடம் அனுப்பிவிட்டார் பீமன். இப்போது இந்த 4 பிரச்சனைகளுக்கும் விடை தெரிந்து கொள்ள பீமனிடம் ஆர்வம் மிகுதியாக வந்தது. அவர் இந்த நான்கு விஷயத்திற்கும் தருமர் என்ன பதில் கொடுக்கப் போகிறார் என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக அவைக்கு சென்றார். அங்கே அந்த நால்வரும் சேர்ந்து தர்மரிடம் சென்று இந்த சந்தேகங்களை பற்றி விசாரித்து கொண்டிருந்தனர். அதற்கு அவர் இந்த சம்பவங்கள் அனைவற்றிற்கும் வரப்போகின்ற கலியுகத்தை குறிப்பிடுகின்றன என்று கூறி கீழ்கண்டவாறு விளக்கினார். ஒருவனின் வேலி மற்றொருவனின் பகுதியில் நகர்ந்த முதலாவது சம்பவத்தில் மற்றவர்களின் உடைமைகளின் மீது ஆசைப்படுவதை குறிக்கின்றது. மனவேதனைகள் மற்றும் கோபம் போன்ற உணர்வுகளுக்கு வழிவகுத்து மற்றவர்களைப் போல் நம்மிடம் இல்லையே என்ற எண்ணங்கள் இருப்பதனால் அதை அடைவதற்கு தகாத வழிகளை தேர்ந்தெடுத்தனர் மக்கள். பெரிய பானையிலிருந்து சிறிய பானைகளுக்கு தண்ணீரை ஊற்றிய பிறகு சிறிய பானைகளிலிருந்து பெரிய பானைக்கு ஊற்றும் போது பாதியளவு தண்ணீர் மட்டுமே இருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு தாயானவள் தனது குழந்தைக்கு செலுத்தும் அன்பு கருணையை ஒப்பிடும்போது மகன்கள் பெரியவர்கள் ஆனதும் நால்வரும் சேர்ந்து தாயிடம் காட்டும் அன்பு தாய் காட்டும் அன்பிற்கு நிகரானதாக இல்லை. கலியுகத்தில் தாய் கொடுக்கும் அன்பு குழந்தைகளை நிரப்புகிறது. குழந்தைகள் காட்டும் அன்பு தாயின் அன்புக்கு நிகரானதாக இல்லை. ஒரு யானையின் பெரிய உடம்பு ஊசியின் சிறிய துளை வழியாக செல்கிறது. ஆனால் ஆச்சரியப்படும் வகையில் யானையின் வால் அந்த ஊசியின் துளையில் சிக்கிக்கொண்டு வெளியே வர மறுக்கிறது. இந்த மூன்றாவது சம்பவத்தில் மனிதர்கள் தங்களின் வருமானம், வலிமை, வளம் போன்றவற்றை குடும்பம், நண்பர்கள் மற்றும் தனிப்பட்ட விருப்பங்களுக்காக யானையின் உடம்பின் அளவிற்கு செலவழிக்க தயாராக இருக்கின்றனர். ஆனால் கடவுளுக்கோ கடவுளின் சேவைகளுக்கோ தான தர்மத்திற்கோ யானையின் வால் அளவு கூட செலவழிக்க மனம் வருவதில்லை என்றார். ஒரு பெரிய பாறையை வலிமை மிகுந்த மனிதர்களால் நகர்த்த முடியாத நிலையில் ஒரு சாது தன் கோலால் சுலபமாக நகர்த்தி விடுகிறார். இந்த சம்பவம் எவ்வளவு வலிமையான வினைகள் ஆனாலும் நாம சங்கீர்த்தனத்தின் மகிமையால் பாவங்களை நிவர்த்தி செய்ய முடியும் என்பதை குறிக்கின்றது என்றார். யுதிஷ்டிரரின் இந்த பதிலை கேட்ட நால்வரும் பீமனும் திருப்தியுடன் திரும்பினார்கள். என்ன மக்களே, கலிகாலம் வந்து விட்டது, களி முத்தி விட்டதுன்னு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அது முத்துறதுக்கும் அது நம்மளை வாட்டி வதைக்கிறதுக்கும் நாம தான் பொறுப்புன்றதையும் நாம் உணராமல் இன்னமும் அடுத்தவங்க மேலே தான் பழி போட்டுட்ருக்கோம். ஆனால் இந்த கதை எவ்வளோ அழகாக நமக்கு உணர்த்துது பார்த்தீங்களா? நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் இறைவன் கொடுப்பார் என்பதை இந்த கதை அழகாக நமக்கு கூறுகிறது. என்ன மக்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. இந்த வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.